எல்லாரும் ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபேஷன் பாயிண்ட். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்றைக்கி மென்ஸ் ஒர்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விசிட் பண்ணுறோம். இன்றைக்கி என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் இங்கே வச்சிருக்காங்க, அதை பற்றிலாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆஃபர்ஸ்லாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்றைக்கி வீடியோக்குள்ள போய் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாதீங்க, தரமான ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காத்துட்டு இருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நீங்கள் யார் யாரெல்லாம் வீடியோ பார்க்குறீங்களோ ஸோ அவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கண்டென்ட் தான் இந்த வீடியோவாக இருக்க போகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது ஆல் ஓவர் இந்தியா வரையுமே நம்ம வந்து சென்ட் பண்ண போகிறோம் இந்த இதெல்லாமே. ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ள வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்கள்ட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. ப்ரோ, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆஃபர்ஸ் வச்சிருக்கீங்க, அதாவது என்னென்ன கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கீங்க, அண்ட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா என்னென்ன ஆஃபர் கொடுக்குறீங்க அப்படின்ட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் அண்ட் ஃபேமிலி சொல்லிருங்க ப்ரோ.
இப்போ நம்ம கடை பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் ட்ரெண்டிங்காக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள் கிடைக்கும். அது பார்த்தீங்கன்னா நமக்கு டபுள் பாக்கெட்டில் வர பேக் பிரிண்ட் ஷீட்ஸ் அவைலபிள் தான்.
Okay okay
இப்போ பசங்க ரொம்ப ரேராக கேட்பாங்க கலெக்ஷன்ஸ்லாம்.
okay bro.
அதில் வர ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டபுள் பாக்கெட் கிடைக்கும். டபுள் பாக்கெட்டில் பேக் பிரிண்ட் இதில் நம்ம வந்து வீக்லி வீக்லி நம்ம அப்டேட் பண்ணுவோம்.
Okay okay
பிரிண்ட்ஸ் வந்து ஒரு வீக் ஒரு பிரிண்ட் வரும், நெக்ஸ்ட் வீக் ஒரு பிரிண்ட் வரும்.
okay okay bro.
புதுசாக வேற வேற பிரிண்ட்ஸ் நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் இருப்போம். இது double பாக்கெட்டில் வர பிரிண்ட்.
Okay
சேம் இதே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பாக்கெட்லையும் கிடைக்கும்.
okay okay
single பாக்கெட்லையும் பேக் பிரிண்ட் கிடைக்குது. இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க இப்போ ரேராக யூஸ் பண்ணுற ஒரு கிளாத் தான்.
okay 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 okay
அதில் வந்து பிரிண்ட் போட்டு தராங்க நமக்கு. இந்த மாதிரி பேக் பிரிண்ட் செட் கிடைக்குது.
okay okay bro.
இது அவைலபிள் தான் நம்மகிட்ட. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட காலேஜ் யூஸ் பண்ண யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஃபரில் ஸ்ட்ரைப் ஷர்ட்ஸு இதில் இருக்கிற எந்த ஷர்ட் எடுத்தாலுமே நம்ம தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
Okay bro. ஓகே okay. ஓ, அப்போ த்ரீ ஷர்ட்ஸ் எது எடுத்தாலுமே இங்கே இருக்கிற எது எடுத்தாலுமே வந்து ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஆ மூணு ஷர்ட் கண்டிப்பா இதுல இருக்கிற மூணு Shirt எந்த ஷர்ட் என்ன எடுத்துக்கலாம்.
Okay okay bro.
நீங்க எந்த ஷர்ட் எடுத்துட்டாலுமே ஆயிரத்தி முந்நூற்றம்பதுக்கு பண்ணி தந்துட்டு இருக்கோம்.
Okay okay.
அதே சேம் பார்த்தீங்கன்னா கொரியன் பேண்ட்ல அந்த போலோ ஃபிட் வர கொரியன் பேண்ட்டுமே பார்த்தீங்கன்னா மூணு பேண்ட் எடுத்தாலும் ஆயிரத்தி முந்நூறு ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது College பசங்க ஸ்பெஷல் ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
Oh super bro.
நம்ம கடையில் காலேஜ் பசங்க ஸ்பெஷல் ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, காலேஜ் பசங்களுக்கு மட்டுமே. ஓகே ஓகே ப்ரோ. நம்ம ஷாப்புக்கு வந்தாலே ஒரு ஆஃபர்ஸ் இருக்குது, பரவாயில்ல ப்ரோ.
எப்போ வந்தாலும் நம்ம ஆஃபர் எடுத்துக்கலாம் அந்த டைம் தான்.
Super super bro.
இது வந்து நம்ம இப்பதான் அப்பதான் கிடையாது. காலேஜ் பசங்க எப்போ வந்தாலும் இந்த ஆஃபர் உண்டு, கண்டிப்பா உண்டு, கண்டிப்பா.
ஓகே, கண்டிப்பாக ப்ரோ. Super bro. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ, இப்போ கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தவங்க வந்து ஒவ்வொரு மாதிரி கேட்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு மாதிரி கேட்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்க்கு போகிறவங்க அந்த மாதிரிலாம் ஒரு ஒருத்தர் கேட்பாங்க.
ஆமா,
ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ட்ரெஸ்லாம் கலெக்ஷன் காட்டுவீங்க?
இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா நமக்கு பிளைன் ஷர்ட்ஸ் கேட்குறாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பிளைன்ல கொரியன் மாடல் வந்திருக்கு.
Okay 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 okay
Korean ஷர்ட்ல வர பிளைன் மாடல் இது நம்ம ஃபார்முலா தான் இருக்கும். இந்த ஃபுல் மாடல் ஷர்ட் கிடைக்குது. இதில் பார்த்தா கொரியன்ல நமக்கு கலர்ஸ் நல்லா அவைலபிள் கிடைக்கும் நிறையா. எந்த Colours கேட்டாலும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு.
okay okay. Super.
இது நம்ம பார்த்தீங்கன்னா காலேஜ் பசங்க யூஸ் பண்ணிக்கலாம், நார்மலாக formal office போகிற யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு function டைம்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay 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 ஆ குவாலிட்டியுமே சூப்பராக தான் ப்ரோ இருக்குது.
அப்படி ஒரு material தான் இந்த மெட்டீரியல். ட்ரெண்டிங் குவாலிட்டியுமே சூப்பராக இருக்கும். நமக்கு பக்கா ஃபினிஷ் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே ஓகே ஓகே.
இந்த ஷர்ட்டுமே ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம் பசங்களுக்காகவே.
ஆ இது என்ன ப்ரைஸ் ப்ரோ கொடுத்துட்ருக்கிறீங்க?
சல் இது நம்ம பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம ரேஞ்சில்.
Okay okay bro.
இது நமக்கு தனியாக மூணு ஷர்ட் எடுத்தாலுமே ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம், ஆஃபர் பண்ணிக்கோ.
Okay offer பண்ணி கொடுத்துருவீங்க. Okay okay
plus இது வந்து நமக்கு குரூப் ஷர்ட்ஸும் அவைலபிள் இருக்கு.
okay okay. குரூப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேட்டால் கூட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்க.
குரூப் ஷர்ட் ஆ கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருக்கோம். குரூப் ஷர்ட்டில்
இப்போ குரூப் ஷர்ட்னா மினிமம் இந்த மாதிரி எடுக்கணும் அப்படின்லாம் கிடையாதா? இல்லை ஓகே
மினிமம் குவான்டிட்டின்னு ஒரு குவான்டிட்டி இருக்கு. ஹை ரேஞ்சில் நீங்கள் எத்தனை ஷர்ட் கொடுத்தாலுமே நம்ம ஒரு த்ரீ த்ரீ டேஸ்ல இருந்து ஒரு ஒன் வீக்குள்ள நம்ம வந்து டெலிவரி பண்ணிடுறோம்.
எடுத்து விடலாம்.
all Over India எந்த ஒரு ஏரியா வந்தாலுமே நமக்கு வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம், டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் பசங்களுக்கு தான்.
Okay bro. Super super bro super bro. இப்போ இதில் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்கா இல்லை இது என்னென்ன collection?
ஆமா, கலெக்ஷன்ஸ் நம்ம மட்டும் அவைலபிள் இருக்கு. இங்க பாருங்க, நிறைய கலர்ஸ் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் கலர்ஸ் மட்டும் இது அவைலபிள் இருக்கு.
Okay okay
மினிமம் டுவெண்ட்டி ஃபோர் கலர்ஸ்ல இருந்து நம்ம நிறைய பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
okay okay okay.
எந்த கலர்ஸ் கேட்டாலுமே சார்ட்ஸ் நம்ம பசங்களுக்கு வேணும்ன்றது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது இல்லாமல் வந்து தனியாக கலர்ஸ் இந்த மாதிரி வேணும் அரேஞ்ச் பண்ணி தர முடியுமான்னு அப்படி கேட்பாங்கல்ல ப்ரோ, அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி
ஆ கண்டிப்பா. இப்போ நம்ம வாட்ஸ்அப்ல நம்ம கீழே டீட்டெயில் நம்ம நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். கான்டாக்ட் நம்பர் நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டு பசங்க நம்ம கேட்குற ஏதாவது வேணும் என்ன கலர்ஸ் நம்ம சார்ட் சென்ட் பண்ணுவோம்.
ஓகே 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 கேட்குறாங்கன்னா கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவீங்க.
அதில் நம்ம என்ன கலர் பிக் பண்றாங்களோ அந்த கலரை நம்ம வந்து பிரிண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
Super super. Okay
இல்லை collections இருந்து குரூப் ஷீட் பண்ணி கொடுக்குறோம்.
okay okay okay
இண்டிவிஜுவலாக கலர்ஸ் வேணாலும் பார்சல் பண்ணி கொடுக்குறோம். ஒரு பீஸ்னாலுமே பார்சல் நம்ம பண்ணி தரோம். நம்ம Group ஷீட்டுக்கு மட்டும் பண்ணி தரல, ஒரு பீஸ்னாலுமே நமக்கு ஆல் ஓவர் இந்தியா வந்து ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறோம் நம்ம.
அவங்களுக்கு பண்ணி விட்றோம். Okay super bro. ஷிப்பிங் பண்ணி கொடுத்துருவீங்க. Super super bro super bro. இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற அந்த பாப்கார்ன் ஷர்ட்ஸ்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாமே கிளாத்ஸ்லாம் அவைலபிளாக இருக்கா நம்மள்ட்ட?
ஆமாம் ப்ரோ, அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு அதுவும் நிறைய கலெக்ஷன்ஸ் ஆடியில் வந்துட்டே தான் இருக்கு லேட்டஸ்ட் மாடலில். அதை நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா அதில் ஸ்ட்ரைப் மாடல் நம்மகிட்ட ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு.
Okay okay
இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு காலேஜ் பசங்க யூஸ் பண்ணுறாங்க.
okay okay bro. Okay.
காலேஜில் அலோடுனால பார்த்தீங்கன்னா நமக்கு இதுலேயுமே மூணு ஷர்ட் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் ஆஃபருக்கு.
Oh super bro.
இப்போ மிக்சிங் எடுத்துக்கலாம், நீங்கள் கொரியனில் ஷர்ட் எடுத்துக்கலாம், பாப்கார்னில்.
ஓ ஓ நம்ம இதில் இருக்கிற கடையில் சொல்ல போனால் நீங்கள் கடையிலேருந்து எந்த உங்களுக்கு ஷர்ட் எடுத்தாலுமே okay okay super super.
ஆமாம் ப்ரோ, இதுக்குன்னு தனியாக ஆஃபர் தனியாக செட் ஆகுது இல்லை. எந்த ஷர்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்க பசங்க எந்த ஷர்ட் எடுத்தாலுமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் ஆஃபர்.
Okay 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 okay.
அதில் பார்த்தீங்கன்னா நம்ம கொரியன் ஷர்ட் எடுத்துக்கலாம், Stripe எடுத்துக்கலாம், பிரிண்ட், நீங்க எந்த ஷர்ட் எடுத்தாலுமே நம்ம ஆயிரத்தி முந்நூற்றம்பது பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம், ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
Cottons எது மாதிரி நம்ம எடுத்தாலுமே super bro. Okay okay
அதில் பார்த்தீங்கன்னா நம்ம பாப்கார்ன்ல இப்போ ரெண்டியா போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி ஸ்ட்ரைப் ஷர்ட் போயிட்டு இருக்கு.
okay
அடுத்து பார்த்தா நம்ம லேட்டஸ்ட் கலெக்ஷன்ல பிரிண்ட்.
okay
நம்மகிட்ட பிரிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வீக்லி வீக் அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
okay bro. Okay super bro.
trending collections இல்லாமல் நம்ம கடையோட பேர் இருந்தாப்புல ஃபேஷனாக தான் உள்ள கலெக்ஷன் இருக்கும்.
அதான் ப்ரோ, இப்போ பார்க்கும் போதே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபே நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வச்சிருக்கிறீங்க.
ம்
ஸோ அதை வச்சு நான் கேட்குறேன் எப்படின்றது மாதிரி கேட்குறேன்.
ஆமாம், அதான் நம்மள்ட்ட வீக்லி வீக்லி அப்டேட் பண்ணிட்டு இருப்போம். இப்போ நம்ம Stocks என்ன ட்ரெண்டிங் மாடல் வந்துட்டு இருக்கோ உடனே உடனே அப்டேட் ஆயிரும்.
Okay okay bro.
அந்த உடனே உடனே அப்டேட் ஆயிரும்.
Okay
பசங்களுக்கு உடனே குரூப்ல பாஸ் பண்ணிடுவோம்.
okay okay.
அந்த பசங்க நமக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிக் பண்ணிட்டாங்கன்னா ஏதோ ஆர்டர் வேணும் பிளேஸ் பண்ணாங்கன்னா
கலெக்ஷன்ஸ்லாம் சொல்லுவாங்க. ஓகே, இப்போ குரூப் ஷர்ட்னா இந்த இப்போ இந்த மாதிரி இப்போ கொரியன்ஸில் சொல்கிறதோ இல்லை இந்த மாதிரி காட்டன்ஸில் இது எதுனாலுமே நீங்கள் வந்து குரூப் ஷர்ட் பண்ணி கொடுத்துருவீங்க.
ம் குரூப் பண்ணி கொடுத்துட்டு இருப்போம்.
நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த பாப்கார்ன் ஷர்ட் அப்படிலாம் சொல்லுவாங்க, ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிறது, அதெல்லாமே நம்மள்ட்ட வந்து அவைலபிளாக இருக்கா ப்ரோ?
ஆமாம், பாப்கார்ன் ஷர்ட்ல பார்த்தீங்கன்னா நமக்கு புது புது ஆர்டிகல்ஸ் நிறைய வந்துட்டே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்டிகல்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஸ்ட்ரைப் மாடலில் வர இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் காலர்ஸ்க்கு அலோட் பண்ணுறாங்க.
Oh super bro. Okay okay okay.
இதுவுமே நம்ம ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த Shirt எடுத்தாலுமே நமக்கு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
Oh super bro. Oh super bro.
இது எடுத்துக்கலாம், கொரியன் ஷர்ட் எடுத்துக்கலாம்.
Okay okay.
பாப்கார்ன்ல பார்த்தீங்கன்னா பிரிண்டட் மாடல் இருக்கு அவைலபிள்.
Oh
நம்மகிட்ட வீக்லி வீக்லி பிரிண்ட்ஸ் அப்படி வந்துட்டே இருக்கும்.
புது புது Collections ஆடியல் பண்ணிட்டே இருப்போம்.
Super bro.
இந்த மாதிரி பிரிண்டட் ஷர்ட்ஸும் நம்ம பாப்கார்ன் அவைலபிள் இருக்கு.
Okay okay. ஓ
மெட்டீரியல் வைஸ்னால ப்ரீமியமான குவாலிட்டியில பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
அதான் ப்ரோ பார்க்கவே கொஞ்சம் இதாக இருக்குது.
ஆமா, இதை வந்து நம்ம ஆஃபருக்காக கம்மியாக பண்ணி தரல, எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான். பேக்கிங் பக்காவா பக்கா பேக்கிங் கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே ஓகே.
இங்க பாருங்க, ஃபோல்டிங் வைஸ்ல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா,
ஆமாம் ப்ரோ, இப்போ மற்ற ஷாப்புக்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து வேணா ரோல் பண்ணி வச்சிருக்கிற மாதிரிலாம் நான் பார்த்துக்கிறேன். ஸோ மென்ஸ்வேரில்.
ஆமா
பட் ஆனால் பார்த்தீங்கன்னா உங்கள் ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து இதுக்குன்னே இது பண்ண மாதிரி இருக்குது.
கண்டிப்பா இப்போ இதை சொல்லி ஆகணும். என்னன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ரோல் பேக் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கலர்ஸ் விசில இப்போ தெரியாது. ஒன்று ரெண்டாவது மெட்டீரியல் வைஸ் நம்ம ஃபீல் பண்ண முடியாது, கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியாது.
தெரியாது, கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ அது என்னன்றது தெரியாது. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம அதுக்காக என்ன பண்ணோம், நம்ம ஸ்டாஃப் கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி அதுக்கு தான் ஃபோல்டிங் கரெக்டாக பண்ணி வச்சிருக்கோம்.
Super bro.
பேக் பண்ணி அதை கரெக்டாக அதோட ஷேப்ல வச்சிருக்கோம்.
Okay okay. Super bro.
பார்க்கும்போது கலர் உங்களுக்கு வந்து விசிலாக தெரியும்.
Okay okay.
Material feel பண்றதுக்கு அவங்க கஸ்டமர் ஃபீல் பண்றதுக்கு ஒரு ஈஸியா இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம அது மாதிரி நம்ம ஃபோல்ட் பண்ணி வச்சிருக்கோம் ஈஸியா.
ஓ கண்டிப்பாக.
அதில் பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி பிரிண்ட்ஸ்லாம் available இருக்கு எல்லாமே.
Okay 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 bro. Okay bro, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு அந்த பார்ட்டி வேருக்குலாம் வந்து வேணா கேட்பாங்கல்ல ட்ரெஸ். ஸோ அவங்களுக்கு நீங்கள் எந்த மாதிரி ஒரு பார்ட்டி வேரே காட்டுவீங்க இந்த மாதிரிலாம்?
பார்ட்டி வைஸ் நம்ம அவைலபிள் இருக்கு ப்ரோ. பார்ட்டி wise colours நம்ம நிறைய பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay super bro.
அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில வந்து பப் பண்ணி பண்ணி கொடுத்துருக்கோம்.
Okay okay bro.
இது மெட்டீரியல் வைஸ் நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும்.
Okay
function மோடுக்கும் நல்லா கலர்ஸ் நல்லா அவைலபிள் இருக்கு நம்மள்ட்ட. இங்க பாருங்க, இது மாதிரி நம்ம எல்லா கலர்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
okay bro. Bro பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. அண்ட் ப்ரைஸ்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குமா இல்லை எப்படி ப்ரோ?
கண்டிப்பா அஃபோர்டபுள் பிரைஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ.
Okay okay
customer எதிர்பார்க்காத அஃபோர்டபுள் பிரைஸ்ல நம்மகிட்ட கிடைக்கும்.
okay bro.
Quality premium quality நமக்கு கண்டிப்பா இருக்கு நம்மகிட்ட.
Okay bro.
இதுல செட் வைஸ்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம், நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு.
Okay, இது ப்ரைஸ் ஏதாவது சொல்ல முடியுமா?
ஃபோர் செவன்ட்டி ஃபிஃப்டில பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஃபைவ் ஹண்ட்ரடும் இருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
இல்ல ஒன்றும் அவர் ஒர்க்ஸ் பண்ண மாதிரி நல்லா டிசைன் வச்ச மாதிரி இருக்குது.
ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி குவாலிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் அந்த மாதிரிலாம் கூட நான் பார்த்துருக்கேன் ப்ரோ. ஸோ எனக்கு ஃபோர் ஃபிஃப்டின்றது வந்து பார்த்தீங்கன்னா நான் கூட வீடியோக்கு இல்லாமல் நான் டேரெக்டாக சொல்றேன், ஜென்ரலாக கேட்டேன்.
ஆ
பட் ஆனால் ஃபோர் ஃபிஃப்டிங்கிறது ஒர்த்தாக தெரியுது எனக்கு. ஸோ அதுதான் உங்களுக்கு கேட்குறேன் ப்ரோ.
ம் கண்டிப்பா நம்ம ரெகுலரா கஸ்டமர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. மெட்டீரியல்ஸ் நம்ம செல் பண்ணிட்டு தான் இருக்கோம். இதே Continue கண்டினியூவா நம்ம ஒரு ஃபைவ் இயர்ஸ் இதை தான் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay okay. Super bro.
நம்ம ரீச் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Bro next வந்து பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் வந்து வேணா ஷர்ட் கேட்பாங்களா, ஜீன்ஸ் ஷர்ட்லாம் அதெல்லாம் வந்து உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிளாக இருக்கா?
ஆமா ப்ரோ,
என்னென்ன ஜீன்ஸ் மாதிரி இந்த மாதிரி பிராண்ட்ஸ் available?
கண்டிப்பா நம்மகிட்ட Jeans பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் கலர்ஸ் நம்மகிட்ட இப்போ அவைலபிள் இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு light dark black, light டார்க்ல இருந்து நம்ம sky blue colour, dark blue, இது மாதிரி கலர்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்கு.
Okay okay bro. Okay. ம் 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 okay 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 bro.
இது டபுள் பாக்கெட்ல வரும். டபுள் பாக்கெட்ல வர கலர்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்கு. நல்லா ஹெவி மெட்டீரியலா இருக்கும்.
Okay super bro.
premium குவாலிட்டியில பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
Super bro.
இங்க பாருங்க, இதுல ஃபேடர் ஃபேடர் கொடுக்கும், பிளைனாகவும் இருக்கும், ஃபேடர் கலந்துருக்கும்.
Okay ஓகே ஓகே. ஸோ இதோட ப்ரைஸ்லாம் ஏதாவது இருக்குமா உங்களுக்கு தெரியும்?
இது நமக்கு அஃபோர்டபுள் பிரைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கஸ்டமர் கேட்குற அஃபோர்டபுள் பிரைஸ்லாம் நமக்கு கிடைக்குது.
ஓகே ஓகே ப்ரோ.
சிக்ஸ் colours இப்போ அவைலபிள் இருக்கு, அவைலபிள் இருக்கு.
Okay அவைலபிளாக இருக்குது. ஆனால் இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா மேட்ச் வந்து பேண்ட்டுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது.
பேண்ட் கண்டிப்பா இதுக்கு
ஸோ பேண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாட்டு வீடியோவிலே கவர் பண்ணி போட்டிருக்கலாம் ப்ரோ உங்களுக்கு. ஸோ என்ன பார்த்தீங்கன்னா இது பாட்டு ஒன்றுலேயே வந்து ரொம்ப கவர் பண்ணக்கூடாதுன்னு பாட்டு வீடியோவை நம்ம கன்வெர்ட் பண்ணி போட்டுக்கலாம்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா நம்மகிட்ட கலெக்ஷன் காட்டினா நம்மகிட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு.
ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா வீடியோ ஃபுல்லாகவே எடுக்கணும் அப்படின்னாக்கா ஒரு ஒன் டே ஃபுல்லாகவே பத்தாது போல். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கலெக்ஷன்ஸ் பயங்கரமாக வச்சுக்கிறாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ஒவ்வொன்றுக்குமே தனித்தனி ஆஃபர் சொல்லிட்டே இருக்காங்க. அண்ட் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாப் விசிட் பண்ணுறதுக்கான முக்கியமான விஷயம் என்னன்னா நிறைய காலேஜ் பாய்ஸ்க்கு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சர்க்குலர் இருக்க காலேஜ் பாய்ஸ்க்கு. அப்புறம் நம்ம ஷாப் எங்கே அப்புறம் லொக்கேட் இருக்கு?
நம்ம ஷாப் பார்த்தா குளித்தலையில ஆண்டல் மெயின் ரோட்ல கிட்ட இருக்கு ப்ரோ. ரயில்வே station போற ரோட்ல.
Okay
நம்ம ஷாப்போட நேம் பார்த்தீங்கன்னா fashion point.
okay okay bro. So இந்த ஷாப்போட ஃபுல் வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா செகண்ட் பார்ட் டூ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கம்மிங் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து நம்ம போட போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஷாப்போட லொகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்கள கூகுள் மேப்போட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிருக்கிறோம். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட ஷாப்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்துடலாம். அண்ட் நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, வெளியூர் கஸ்டமராக இருந்தீங்க அப்படின்னாக்கா ஸோ ப்ரோட நம்பர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம கீழே இருக்கும். நீங்கள் வந்து இவரோட வாட்ஸ்அப் நம்பருக்கு பண்ணி அப்படின்னாக்கா உங்கள்ட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கும் டெய்லியும் அப்டேட்ஸுமே வந்துட்டு இருக்கும். அஹ் உங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்த்த மூலியமா நீங்கள் கேட்டிருக்க கொஸ்டின்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அப்படின்னாக்கா நீங்கள் அந்த வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா அப்படின்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் நம்ம ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அது மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்ட்ட பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களோட சப்போர்ட் எதிர்பார்க்குறேன். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye, see you.